பொற்காலம் என்று சொல்லும் அளவிற்கு தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் படைப்புகள் மறக்க முடியாத அளவிற்கு சிறந்த படங்களாக வெற்றி பெற்று இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது கூட இவருடைய படங்களை பார்த்து ரசிக்கும் படியாக இருக்கிறது. இவர் நடித்த பல படங்கள் ஹிட்டாகி இருக்கிறது. அதிலும் ரஜினி கமலுக்கு போட்டியாக தொடர்ந்து பல படங்களை கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இவர்களுக்கு இருக்கும் ரசிகர்களை விட விஜயகாந்த் அதிகமான ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு சினிமாவில் மட்டுமல்ல நிஜத்திலும் வாழ்ந்து காட்டி இருக்கிறார். கிட்டத்தட்ட 300 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். 80-90களில் ஹீரோவாக நடித்த பொழுது ஒரு வருஷத்தில் 15 படங்களுக்கு மேல் நடித்து ஆச்சரியப்பட வைத்திருக்கிறார். அதாவது 1984ஆம் ஆண்டு இவர் நடிப்பில் 10 படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. அதே மாதிரி 1985ஆம் ஆண்டு 15 படங்கள் நடித்து புதிய இயக்குநர்களுக்கு இளம் நடிகர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் வகையில் இவர்களை தூக்கி நிறுத்தியிருக்கிறார். அந்த வகையில் கேப்டன் உதவி செய்த வகையில் தற்பொழுது விஜய் மற்றும் சூர்யா முன்னணி ஹீரோவாக இடத்தை பிடித்திருக்கிறார்கள். மேலும் விஜயகாந்த் நடிப்பில் வந்த எத்தனையோ படங்களில் மீண்டும் மீண்டும் பார்க்கும் வகையில் அசத்தலாக நடிப்பு கொடுத்திருக்கிறார். அதில் சில படங்கள் 175 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்த படமாக அமைந்திருக்கிறது. பல கிராமங்களில் இவருடைய படங்கள் தான் பொழுதுபோக்கு என்று சொல்வதற்கு ஏற்ப நிறைய கிராமங்களில் உள்ள தியேட்டர்களில் 175 நாட்களுக்கு மேல் ஓடி இருக்கிறது. அந்த படங்களை பற்றி தற்போது பார்க்கலாம். வைதேகி காத்திருந்தாள். ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் 1984ஆம் ஆண்டு விஜயகாந்த், ரேவதி, கவுண்டமணி செந்தில் நடிப்பில் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் வெளியே வந்தது. படத்தின் கதையானது உண்மையான காதலுக்கு அழகு தேவையில்லை என்பது அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கும். அத்துடன் உண்மையான காதலுக்கு உயிரும் கொடுக்க தயார் என்று இப்படத்தை வெள்ளச்சாமியாக விஜயகாந்த் அனைவரது மனதிலும் வாழ்ந்து காட்டியிருப்பார். இதில் வரும் அந்த டைலாக் வாங்க நீங்களும் உங்க கல்யாணமும் உணர்வுபூர்வமான வார்த்தையாக இருக்கும். சேதுபதி IPS P. Vasu இயக்கத்தில் 1994ஆம் ஆண்டு விஜயகாந்த், மீனா நம்பியார், ஸ்ரீவித்ரா நடிப்பில் சேதுபதி IPS திரைப்படம் வெளியே வந்தது. தீவிரவாதத்திற்கு எதிராக போராடும் ஒரு போலீஸ் அதிகாரியின் கதையை சொல்லும் அளவிற்கு விஜயகாந்த் மிரட்டலான நடிப்பை கொடுத்திருக்கிறார். படம் விஜயகாந்த் வெற்றி படங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அம்மன் கோயில் கிழக்கிலே ஆர். சவுந்தரராஜன் இயக்கத்தில் 1986 விஜயகாந்த் ராதா நடிப்பில் அம்மன் கோயில் கிழக்கிலே திரைப்படம் வெளியே வந்தது. இப்படத்திற்காக விஜயகாந்த் நடிகருக்கான விருது கிடைத்தது. கேப்டனின் முதல் வெள்ளி விழா படமாகவும் வெற்றி பெற்றது. கிளைமாக்ஸ் காட்சியை பார்க்கும்பொழுது அனைவரது கண்களிலும் கண்ணீர் வர வைக்கும் அளவிற்கு விஜயகாந்த் நடிப்பு பாராட்டை பெற்றுவிட்டது. சிந்துரப்பூவே பி. ஆர். தேவராஜ் இயக்கத்தில் 1988ஆம் ஆண்டு விஜயகாந்த், ராம்கி, நிரோஷா நடிப்பில் சிந்துரப்பூவே திரைப்படம் வெளியே வந்தது. எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத ஒரு பிரம்மாண்ட படவரிசையில் முக்கிய படைப்பு தான் இப்படம். படத்தின் பாடல்கள் அனைத்தும் நல்ல வெற்றி பெற்ற படமும் ஹிட்டாகிவிட்டது. கேப்டன் பிரபாகரன் RK Selvamani இயக்கத்தில் 1991ஆம் ஆண்டு விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன் நடிப்பில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெளியே வந்தது. இப்படம் அவருடைய 100வது திரைப்படமாக சாதனை படைத்தது. இன்றும் சொல்லப்போனால் தமிழ் சினிமா வரலாற்றில் இதுவரையிலும் வேறு எந்த ஒரு தமிழ் நடிகருக்கும் இந்த பெருமை கிடைத்ததே இல்லை. அத்துடன் சண்டை காட்சியில் எந்தவித டூப்பும் இல்லாமல் அவரே ரிஸ்க் எடுத்து நடித்ததாக பல மேடைகளில் இயக்குனர் செல்வமணி கூறியிருக்கிறார். சட்டம் ஒரு இருட்டறை எஸ். ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் 1981ஆம் ஆண்டு விஜயகாந்த், பூர்ணிமா நடிப்பில் சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் வெளியே வந்தது.
இப்படம் கேப்டனுக்கு மிகவும் திருப்புமுனையாக அமைந்தது. வசூல் ரீதியாகவும் வாணிக ரீதியாகவும் விஜயகாந்துக்கு சினிமாவில் தூக்கி நிறுத்திய படம் இதுதான் என்றே சொல்லலாம். அந்த வகையில் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் இப்படம் ரீமேக் செய்யப்பட்டு வெற்றி பெற்று கிடைத்திருக்கிறது.